ரஷ்யாவிலிருந்து ஒரு பெரும் படையுடன் கிளம்பி ஆப்கானிஸ்தானைக் கடந்து இந்தியாவிற்குள் வந்து சேர்ந்தான். சிந்து நதியை அவன் சட்டை செய்யவில்லை. படகுகளை வரிசையாக நிறுத்தி இணைத்து பாலம் ஏற்படுத்தி கண நேரத்தில் நதியைக் கடந்து டெல்லியை நோக்கி முன்னேறினான். அவன் இந்தியாவில் தங்கியிருந்தது ஆறு மாதங்கள்தான். இருப்பினும் பிற்பாடு மொகலாய சாம்ராஜ்யம் இந்தியாவில் தோன்றுவதற்கான ஒரு முக்கிய காரணம் தைமூர் என்பதால் அவன் சம்பந்தப்பட்ட இரத்தமயமான இந்திய அத்தியாயங்களை நம்மால் ஒதுக்க முடியவில்லை. ஆகவே சற்று நெருக்கமாக சென்று இதோ சிந்து நதிக்கரைக்கு பெரும் படையுடன் வந்து சேர்ந்த தைமூருடன் சற்று பயணிப்போம். ஆனால் வாசகர்கள் சற்று மனதை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். தைமூரின் கொலைவெறிச் செயலை அருகிலிருந்து காண நெஞ்சுரம் தேவை. ஆப்கானிஸ்தானின் தலைநகரான காபூலின் வடக்கில் முந்தைய சோவியத் ரஷ்யாவின் தென்கோடியில் இன்றைய உஸ்பெக் பகுதியில் உள்ள முக்கிய நகரமான சாமர்கண்ட். துருக்கி மங்கோலிய இனத்தைச் சேர்ந்த தைமூரின் தலைநகரம் அதுதான். சாமர்கண்டிலிருந்து கிளம்பிய தைமூரின் மாபெரும் படை முதலில் பாக்தாத் நகரை சூறையாடியது. பிறகு பாரசீகம். வெறி வெறியும் வேகமும் கொண்ட தைமூரின் வீரர்கள் பாரசீகத்தை பந்தாடினார்கள். கொடூர களிப்புடன் அவர்கள் வெட்டி வீழ்த்திய மனிதத் தலைகள் சுமார் எழுபதாயிரம். அவற்றை குவித்து நூற்றுக்கணக்கான மனிதத் தலைப் பிரமிடுகளை உருவாக்கிய பிறகே தைமூர் பாரசீகத்தை விட்டு வெளியேறினான். அடுத்தபடியாக ரஷ்யா. மாஸ்கோவுக்குள் புகுந்து சூறையாடிவிட்டு சில நாட்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு நேராக இந்தியாவை நோக்கி அவன் படை முன்னேற ஆரம்பித்தது. இலக்கு அவன் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்த புகழ்பெற்ற டெல்லி நகரம். இந்தியாவை நோக்கி தைமூரின் படை முன்னேறிய வேகத்தோடு பறவைகள் கூட போட்டியிட முடியவில்லை என்று சரித்திர ஆராய்ச்சியாளர் ஒருவர் குறிப்பிடுகின்றார். செப்டம்பர் இருபத்திரண்டாம் ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூற்று எட்டு தைமூரின் படை சிந்து நதிக்கரையோரம் வந்து சேர்ந்தது. இந்த பரபரப்பான செய்தி வந்து சேர்ந்தவுடனே வட இந்தியா பீதியில் ஆழ்ந்தது. டெல்லியில் கோலோச்சிய பலம் வாய்ந்த சுல்தான் பிரோஸ் ஷா துக்ளக் இறந்து பத்து ஆண்டுகள் நகர்ந்து விட்டன. நானா நீயா என்ற கோஷ்டி சண்டையில் ஈடுபட்டிருந்த பொம்மை அரசர்கள் இருவர் டெல்லியை ஏதோ ஒப்புக்கு ஆண்டு கொண்டிருந்தனர். ஒரு கோஷ்டியின் தலைவனான மல்லுக்கான் இக்பாலுக்கு கை ஓங்கி ஓங்க அவன் உதவியோடு டெல்லி அரியணையில் உட்கார்ந்தான் முகமது ஷா. அவன் உத பதவியேற்ற கையோடு தைமூரின் படை டெல்லியை நெருங்கிக் கொண்டிருக்கும் செய்தியும் வந்து சேர்ந்தது. வரட்டுமே, ஒரு நொண்டி மன்னனுக்கா நாம் பயப்படுவது? ஆர்ப்பாட்டம் போடும் அந்த மங்கோலிய நாடோடியை தோற்கடித்தால் டெல்லி சுல்தானாக தாங்கள்தான் உலக சாம்பியன் என என்கிற ரீதியில் மன்னனை மல்லுக்கான் இக்பால் உசுப்பேற்ற, யார் என்ன ஏது என்று எதுவும் விசாரித்து அறியாமலேயே.